Hi friends, welcome to Sai kanish Media. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா, குதிரைவாளி அரிசி வச்சு நம்ம வந்து பிரிஞ்சு சாதம் அந்த மாடல்ல எப்படி நம்ம குதிரைவாளி அரிசி வச்சு பீன்ஸு பட்டாணி எல்லாம் போட்டு பிரிஞ்சு சாதம் எப்படி பண்ணலாம் தான் பார்க்க போறோம். வெயிட் லாஸ்ல டே 3யோட லஞ்ச் ரெசிபிங்க. கொஞ்சமாக என்ன எடுத்திருக்கேன், மீல் மேக்கர் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். ஒரு 5 பீன்ஸ் கட் பண்ணி எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 4 சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரே ஒரு மராட்டி மூக்கு, ஒரே ஒரு கிராம்பு, நட்சத்திரப்பூ ரெண்டே ரெண்டு பீஸ் மாதிரி சும்மா ரெண்டு இவ்வளோதான் எடுத்திருக்கேன். ஒரு பச்சை மிளகு கட் பண்ணி எடுத்திருக்கேன். கொத்தமல்லி கீரை கருவேப்பிலை இருந்ததுன்னா ஆட் பண்ணிக்கோங்க, என்கிட்ட ரெண்டுமே இல்லை. அப்புறம் வந்து குதிரைவாளி அரிசி வந்து அரை உலக்கு போல எடுத்து, சின்ன கப்புக்கு அரை கப் எடுத்து ஒரு அரை மணிக்கு ஊற வச்சு எடுத்திருக்கேன். பச்சை பட்டாணியும் ஒரு கைப்பிடி போல எடுத்து அது ஒரு 2 ஹவர்ஸ்க்கு முன்னாடியே ஊற வச்சு வச்சிருக்கேன். இப்போ நம்ம வந்து இந்த குதிரைவாளி இந்த பிரிஞ்சு சாதம் வந்து குக்கர்ல தான் செய்ய போறோம். எவ்வளவு ஈஸியா செய்யலாம்னு நீங்க பாருங்க. ஹெல்த்தியான மில்லட், அதாவது சிறுதானிய வச்சு நம்ம வந்து வெஜிடபிள்ஸ் ரைஸ் பண்ண போறோம். வாங்க பார்க்கலாம்.
குக்கர் எடுத்துக்கலாம். குக்கரில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த மராட்டி மூக்கு, கிராம்பு, நட்சத்திரப்பூ எல்லாத்தையும் ஆட் பண்ணி ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். அந்த எண்ணெயிலேயே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு முதலே வதக்கும் போது சாதம் ஃபுல்லாக அவ்வளவு நல்ல மணமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயத்தை ஆட் பண்ணி ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் ஆட் பண்ணிடலாம். தக்காளியும் ஆட் பண்ணி ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கோங்க, எண்ணெயிலெல்லாம் படுற மாதிரி. அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த காய்கறியும் ஆட் பண்ணிடலாம். பீன்ஸையும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு வதக்கு வதக்குனதுக்கு அப்புறவு பச்சை பட்டாணி நம்ம 2 மணிக்கூருக்கு முன்னாடியே நல்ல தண்ணியில் ஊற போட்டு எடுத்து வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிடலாம். குதிரைவாளி அரிசி வந்து 2 தடக்க வாஷ் பண்ணி அரை மணிக்கூராக நான் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதையும் இப்போ குக்கரில் ஆட் பண்ணி காய்கறியோட பச்சை பட்டாணி, பீன்ஸு, வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகு எல்லாத்தோடையும் குதிரைவாளி அரிசி நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி ஒரு பெரட்டு பெரட்டிட்டு நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து வச்சுருந்த மீன் மேக்கரையும் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு நான் கொஞ்சமாக வந்து மிளகாய்த்தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறேன்.
ஒரு அரை டீஸ்பூன், கால் டீஸ்பூன் போல் நீங்கள் வந்து மிளகாய்த்தூள், அப்புறவு கரம் மசாலா பொடியும் கால் டீஸ்பூன் போல் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறவு நம்ம அரை உலக்கு குதிரைவாளி, அரை கப்பு வந்து நம்ம குதிரைவாளி அரிசி ஆட் பண்ணியிருக்கோம். நம்ம எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்புக்கு 3 கப்பு அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு, எரிப்பு, காரம் எப்படி இருக்குன்னு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நம்ம குக்கர் மூடி போட்டு மூடி விசில் போட்டு 5 டு 6 விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். சூப்பரான டேஸ்டியான அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். மீல் மேக்கர், பட்டாணி, பீன்ஸு, வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டு குதிரைவாளி அரிசி அவ்வளவு அழகாக வெஜிடபிள் ரைஸ் பிரிஞ்சி சாதம் ரெடி ஆயிடுச்சு. பட்டாணி போட்டு நம்ம பண்ணியிருக்கனால சாதம் ஃபுல்லாக அவ்வளோ மணமாக இருந்தது. இதுக்கு சைடிஷாக பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் ஊறுகாய் தான் 2 பீஸ் எடுத்துக்கிட்டேன். நெல்லிக்காய் ஊறுகான்னு சொன்னோன்னே என்ன நீங்கள் வெயிட் லாஸில் ஊறுகாய் எடுக்கிறீங்க அப்படி கிடையாது. நெல்லிக்காவும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுவும் இது வீட்லேயே செஞ்ச நெல்லிக்காய். இந்த நெல்லிக்காயில் பார்த்தீங்கன்னா நம்ம கடுகு, வெந்தயம், காஞ்ச மிளகா எல்லாமே வீட்லேயே வறுத்து அரைச்சி ப்ரிப்பேர் பண்ண நெல்லிக்காய் ஊறுகாய்னால ரொம்ப ஹெல்த்தியான ஊறுகாய் தாங்க. மில்லட்டில் வந்து இந்த வெஜிடபிள் ரைஸ் வந்து பண்ணது செம்ம டேஸ்ட்டாக இருந்து அட்டகாசமாக இருந்தது. மற்ற மில்லட்டில் பண்ணதுல மில்லட்டுங்கிறது விஷயம் இல்லை, பச்சை பட்டாணியெல்லாம் சேர்த்து பண்ணும்போது ரொம்ப இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதெல்லாம் சேர்த்து பண்ணியிருக்கும்போது சாப்பிட்றதுக்கு அவ்வளவு ஒரு அருமையாக இருந்தது. வெயிட் லாஸில் சாப்பிட்ற மாதிரியே இல்லை, அவ்வளோ டேஸ்டியான ஒரு ஹெல்த்தி பேட்டர்னில் நம்ம ஃபுட் ஹேபிட்டை சேஞ்ச் பண்ணிக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தோட பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். Bye, see you, take care.